சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 55ஆம் அதிகாரம் 7வது வசனம். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஆமென். பாருங்க, நம்முடைய தேவனை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு துன்மார்க்கமாய் நடக்கிறவர்கள், அக்கிரமமாய் நடக்கிறவர்கள் மனம் திரும்பும் போதே தேவன் எப்படி இருக்கிறாரா, அவங்க மேல மனதுருகி அவங்கள மன்னிப்பதற்கு தயை பெருத்த தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அன்பு கர்த்தருக்கு யார் மேல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புகிற ஒவ்வொருவர் மேல வருது. அவங்க எவ்வளவோ பெரிய துன்மார்க்கராக இருந்தாலும் அக்கிரமக்காரராக இருந்தாலும் கர்த்தர் மன்னிக்கிறார். ஆமென். ஆனால் இப்போ நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனாலும் நம்மளும் கூட என்ன செஞ்சிடறோம்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா, டெய்லி நம்ம ஏதாவது ஒரு தவறு செய்து விடுகிறோம், பிழைகளை செய்து விடுகிறோம், பாவங்களை செஞ்சிடுறோம். எண்ணங்களில் பாவங்கள், சிந்தனைகளில் பாவங்கள், நம்ம பேசுகிற பேச்சில் பாவம் வந்து விடுகிறது, சொற்களில் பாவம் வந்து விடுகிறது. அப்போ வந்துடுதுல, அப்படிதானே? அப்போ நம்மளை கூட கர்த்தர் எப்படி தான் இருக்கிறாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மன்னிக்கிறதற்கு தயை பெருத்த தேவனாய் தான் இருக்கிறார். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறதெல்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் செய்த தவறுகளையும் பிழைகளையும் அந்த குற்றங்களையும் நம்ம உணரும் போது உடனடியாக கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று நாம் என்ன செய்ய வேண்டும், அதை அறிக்கையிடணும். அவர்கிட்ட அறிக்கையிட்டு நாம் உணர்ந்து நாம் அதுக்கு மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் அதை மன்னிப்பதற்கு தயை பெருத்த தேவனாய் இருக்கிறார். அடுத்து அவர் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் எதை அறிக்கையிட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டோமோ அதை திரும்ப செய்யக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறார். அதை திரும்ப செய்யாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா நம்முடைய மாம்சம் பலவீனம் உள்ளது. அப்போ நம்ம என்ன செய்யணும் ஆண்டவர்கிட்டனா, ஆண்டவரே நான் இப்போ அதை அறிக்கையிட்டு நான் விட்டுறணும்னு நினைக்கிறேன். அப்படி விட்டு விட்ட சில பாவங்களை, விட்டு விட்ட சில காரியங்களை மறுபடியும் எனக்குள்ளே வராதபடிக்கு உம்முடைய கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவருடைய கிருபாசன தண்டையில் போய் நீங்கள் நிற்கும்போது கர்த்தருடைய கிருபை ஒரு பக்கம் நீங்கள் அவருக்கு விரோதமாகவும் பிறருக்கு விரோதமாகவும் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் அவர் என்ன செய்வார், மன்னிப்பார். இன்னொரு பக்கம் அதை திரும்ப செய்யாதபடிக்கு உங்களுடைய பலவீனங்கள் அவர் உதவி செய்து அவருடைய கிருபையை கட்டளையிடுகிற தேவனாகவும் இருக்கிறார். அப்போ ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியம். ஒன்று, அவர்கிட்ட போய் மன்னிப்பு நீங்கள் கேட்க வேண்டும். அப்பொழுது அவருடைய கிருபையானது உங்களை மன்னிக்கும். அதே நேரத்தில் நான் அதை திரும்ப செஞ்சிடக்கூடாது ஆண்டவரே அப்படிங்கிறத நான் கவனமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவருடைய கிருபை உங்களை தாங்கும். ஒரு பக்கம் நீங்கள் செய்த பாவங்களை நீங்கள் அறிக்கையிடும்போது அவர்கிட்ட போய் ஒப்புரவாயிடுங்க. ஒப்புரவாகும் போது அவர் உங்களை மன்னிக்கிறார். இன்னொரு பக்கம் அதே கிருபை உங்களை என்ன செய்கிறதுனா, அந்த பாவத்தை நீங்கள் திரும்ப செய்யாதபடிக்கு, அந்த குற்றத்தை நீங்கள் திரும்ப செய்யாதபடிக்கு உங்களை தாங்குகிறது. ஆமென்.
அப்போ கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாரு? டெய்லி வந்து கர்த்தரோட ஒப்புரவாக வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்ம என்ன செய்கிறோம்? டெய்லி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்போ ஆண்டவர்கிட்ட அதை அறிக்கை செய்து நீங்கள் மன்னிப்பு கேட்டு டெய்லி ஒப்புரவாகி அப்படி நீங்கள் கடந்து போகும்போது கர்த்தரோடு கூட நாம் இருப்போம், நம்மோடு கர்த்தர் இருப்பார். கர்த்தர் நம்மை ஆசிர்வதித்து நம்முடைய காரியங்களை எல்லாம் அழகாக என்ன செய்வார்? தடையில்லாமல் வாய்க்க செய்வார். ஒருவேளை நம்ம செய்த சில காரியங்கள் கூட நம்மளுடைய காரியங்களுக்கு தடையாக நின்று கொண்டிருக்கலாம். அதனால் இப்படிப்பட்ட ஒரு ஒப்புரவுக்குள்ளே நீங்கள் தேவனுக்குள்ளே கடந்து வந்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மை மன்னித்து நம்மை பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடைய ஒவ்வொரு நாள் நம்மளுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை நடத்துவீராக, ஆசிர்வதிப்பீராக. அப்பா தகப்பனே, உம்மிடத்துல வந்து நாங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மறுபடியும் அதை செய்யாதிருக்கிறதுக்கு ஆண்டவரே உம்முடைய கிருபையை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழ, ஒவ்வொரு இடத்துலையும் அப்பா உம்மை பிரியப்படுத்தி நாங்கள் வாழ, உம்மை துக்கப்படுத்தி அல்லப்பா உம்மை பிரியப்படுத்தி நாங்கள் வாழுகிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு நீர் தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.